சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். ஒருவர் கிரைய உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு இடத்தினுடைய உரிமையாளரின் பேரில் வழக்கு தொடுக்கிறார். நான் இவரோட கிரைய உடன்படிக்கை செய்து கொண்டேன், இப்பொழுது இவர் கிரயம் செய்து கொடுக்க மறுக்கிறார், எனவே நான் மீதி தொகையை செலுத்த தயாராக இருக்கிறேன், எனவே எனக்கு இவர் கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்க வேண்டும் என்று இந்த ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட், ஒப்பியதை ஒப்பியபடி ஆற்றும் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சட்டத்தின்படி அவர் ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். நீதிமன்றம் விசாரணையின் போது உண்மையிலேயே இவர் இந்த வாதி கேஸ் போட்டார் இல்லையா, கிரயம் பண்ணி கொடுக்கணும்னு, அவர் தயாராகவும் விருப்பத்தோடும் இருந்தாரா, ரெடி அண்ட் வில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவர் இல்லை அப்படின்னா அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், காலவரைய சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த கேஸ் போடுறதுக்கு 3 வருஷத்துக்குள்ளே போடணும். அதாவது 6 மாதம் எக்ரிமெண்ட் டைம் இருந்தது அப்படின்னா அந்த 6 மாதம் முடிஞ்ச உடனே 3 வருஷத்துக்குள்ள கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த வாதி வழக்கு தொடுக்க வேண்டும். இப்போ ஒருவேளை அவர் இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் அவர் தயாராக இருந்து அந்த இடத்தினுடைய உரிமையாளர் கிரயம் செய்து கொடுக்க மறுத்துட்டாருன்னா அவர் உடனே வழக்கு தாக்கல் செய்யணும். இப்போ அவருக்கு லிமிட்டேஷன் இருக்குங்கிறதுனால 3 வருஷம் இருக்குங்கிறதுனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 2 வருஷம் அல்லது 2.5 வருஷம் கழித்து ஒரு கடைசியில் அந்த லிமிட்டேஷன் தீர்ற சமயத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்வாங்க. அப்போ இந்த ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் பிரிவு 20 அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் நீதிமன்றத்தினுடைய உளத்தேர்வு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த கிரைய உடன்படிக்கை நின்று போனதனாலே இந்த வாதியினுடைய செயல்கள்னால இடத்தினுடைய உரிமையாளர், அந்த வெண்டி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இடம் விற்பனை செய்கிறவர், அவருக்கு ஏதாவது ஹார்ட்ஷிப், அவருக்கு ஏதாவது சங்கடங்கள் சிரமங்கள் ஏற்பட்டதா, இல்லை இவர் கேஸு போட்டவர் ஒரு ட்ரேடரா, அதாவது இவர் அதை வாங்கி கைமாற்றி விடலாம் அப்படின்னு இது நினச்சி இந்த எக்ரிமெண்ட்டு போட்டுட்டாரா, அல்லது விலை இறங்கிருச்சா, அல்லது அந்த பகுதியில் விலை இறங்கிட்டதுனால இவர் அந்த 2.5 வருஷம் கேஸ் போடாமல் அப்படியே காலம் தாழ்த்திட்டு வந்தாரா, அல்லது விலை ஏறிடுச்சா, அதனால இந்த இடத்தினுடைய உரிமையாளர் ஏறி போன நிலத்தை நம்ம ஏன் ஒத்துக்கிட்ட மாதிரி கிரயம் பண்ணணும்னு சொல்லி அவர் மறுத்துட்டாரா, இப்படி எல்லா விஷயங்களையும் சாட்சியங்களின் மூலமாக நீதிமன்றம் பார்த்து அந்த பிரிவு 20 படி டிஸ்கிரிஷனரி பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த பிரிவு படி அவர் தயாராகவும் அல்லது விருப்பத்தோடு இருந்தாரான்னு முடிவு பண்ணுவாங்க. இப்போ இது வரைக்கும் என்ன அப்படி முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு 2.5 வருஷம் கழித்து அந்த கால வரையறை முடிகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து கேஸ் போடுறாருன்னா, அந்த 2.5 வருஷம் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், ஏன் அவர் வந்து கேஸ் போடல, அவர் வந்து தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நிறைய. இப்போ உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் அவ்வளோதான் வருது. இப்போ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து சமீபத்தில் என்ன வந்திருக்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்னன்னா, 2022 வால்யூம் 14 SCC பக்கம் 793 தெய்வசிகாமணி வெர்சஸ் சம்பந்தம் அப்படிங்கிற வழக்கில் நீதியரசர்கள் வந்து இப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிற சஞ்சீவ் கண்ணா, நீதியரசர் பேலா திரிவேதி ஆகிய இருவரும் வந்து இந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து இந்த காலதாமதத்தோடு அவர்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்தாலும் கூட இந்த பிரிவு 20இன் படி அவர்கள் வந்து தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து without reference to the conduct of the plaintiff அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பிளைன்டிப்பு என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படின்னுட்டு அதில் ஒரு கண்டிஷன் ஒன்று போடுறாங்க. அதாவது இந்த ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் வந்து 2018இல் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. ஆக்ட் 18 ஆஃப் 2018 அப்படின்னு சட்ட திருத்தம் பட்டது. அதனுடைய குரூசியல் டேட் வந்து 1/10/2018, 1/10/2018. அந்த தேதியிலிருந்து தான் அந்த சட்ட திருத்தம் வந்து அமுலுக்கு வருது. ஆக இந்த 1/10/2018க்கு முன்னாடி நடந்த டிரான்சாக்ஷனுக்கு இந்த சட்டத்திட்டம் பொருந்தாது. அது வந்து காலதாமதமாக அவங்க வழக்கு செஞ்சுருந்தாங்கன்னா அந்த டிஸ்கிரிஷனரி பவரை உபயோகப்படுத்தி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணலாம். ஆனால் இந்த 1/10/2018க்கு அப்புறம் வந்து இந்த காலதாமதமாக தாக்கல் செய்தார்கள் அப்படிங்கிற காரணத்துக்காக without reference to the conduct of the plaintiff சொல்லி இதை வந்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படின்னு இந்த உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. ஆக வந்து இதை மனதில் கொள்ள வேண்டும். நன்றி. வழக்கறிஞர் குணசேகர்.